ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நம்மை பலவீனப்படுத்தவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, இவங்க நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல குணத்தையோ இல்லை நம்மளோட பலத்தையோ டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி அதை இழக்க வைக்கிறதுலையே குறிக்கோளாக இருப்பாங்கங்க. அவங்கக்கிட்ட இருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. யார் கூட இருக்கும்போது நம்மளால் இயல்பாக இருக்க முடியலையோ அவங்க தான் நம்மளை பலவீனப்படுத்துகிறவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்மளை பலவீனப்படுத்துகிற எதுவும் நமக்கு தேவையில்லைங்க. அவங்க கிட்டேருந்து ஒதுங்கியே இருங்க. இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்திற்காகத்தாங்க பிறந்திருக்கோம். நீங்கள் நீங்களாகவே இருங்க. உங்களோட இயல்பில் இருக்கிறது தாங்க உங்களுக்கு அழகு. மற்றவங்களுக்காக எதையும் மாற்றிக்காதீங்க. உங்களுக்கு என்ன வருமோ அதை செய்யுங்க. அதுதாங்க உங்களோட பலம். அதை மாற்ற முயற்சிக்கிறவங்க கிட்டேருந்து ஒதுங்கியே இருங்க. உங்களை எப்போவும் பாதுகாத்துக்கங்க அந்த மாதிரி ஆளுக்கிட்ட இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.